வணக்கம் மோகன். சென்னையை தொடர்ந்து மதுரை மற்றும் கோவையில் மெட்ரோ ரயில் திட்டம் அமைய உள்ள நிலையில் அதற்கான நிதியை கடனாக வழங்கும் பன்னாட்டு ஆசிய முதலீட்டு வங்கியின் பிரதிநிதிகள் மதுரை மற்றும் கோவையில் நாளை நேரில் சென்று கள ஆய்வு செய்ய உள்ள தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது மதுரையில் திருமங்கலம் முதல் ஒத்தக்கடை வரையில் சுமார் முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு பதினோராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாயிலும், கோவையில் உக்கடம் முதல் கோவை விமான நிலையம் வரை இருபது கிலோமீட்டர் தொலைவிற்கும், கோயம்புத்தூர் ஜங்ஷன் முதல் வளையப்பாளையம் பிரிவு பதினாலு புள்ளி நான்கு கிலோமீட்டர் வரை என இரண்டு வழித்தடங்களில் சுமார் முப்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு பத்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி ரூபாயிலும் முதற்கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படுவது என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை ஆய்வு செய்ய சென்னை வருகை தந்துள்ள பன்னாட்டு ஆசிய கட்டமைப்பு முதலீட்டு வங்கி நாளை புதன்கிழமை மதுரை மெட்ரோ ரயில் அமையும் இடங்களையும், வியாழன் அன்று கோவையில் அமைய உள்ள மெட்ரோ வழித்தடத்தையும் நேரில் சென்று ஆய்வு செய்ய உள்ளனர். அது மட்டுமல்லாமல் வங்கி பிரதிநிதிகளின் நேரடி ஆய்வுக்கு பிறகும் வரும் வெள்ளிக்கிழமை தமிழக நிதித்துறை செயலாளரை சந்தித்தும் ஆலோசனையில் ஈடுபட உள்ளனர். அது மட்டுமல்லாமல் மதுரை மற்றும் கோவை ரயில் திட்டத்தின் சாத்தியக்கூறு ஆய்வறிக்கை மற்றும் விரிவான திட்ட அறிக்கையை மெட்ரோ ரயில் நிறுவனம் அரசிடம் சமர்ப்பி சமர்ப்பித்துள்ள நிலையில் தமிழக அரசு மற்றும் மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தின் கட்டுமான பணிகளுக்கு ஒப்புதல் அளித்து ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கும். அதன் பிறகு மத்திய அரசும் திட்டத்தை தொடங்க ஒப்புதல் அளிக்கும் பட்சத்தில் மதுரை மற்றும் கோவை மெட்ரோ திட்ட கட்டுமான பணிகளுக்கான ஒப்பந்தம் வழங்கப்பட்டு சென்னை மெட்ரோ நிறுவனம் மூலம் முறையாக டெண்டர் அறிவிக்கப்பட்டு பணிகள் தொடங்கப்படும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பன்னாட்டு ஆசிய கட்டமைப்பு முதலீட்டு வங்கி மதுரை மற்றும் கோவையில் அமைய உள்ள மெட்ரோ திட்டங்களுக்கு ஆர்வம் காட்டி வரும் நிலையில் விரைவில் அனைத்து ஒப்புதல்களும் பெறப்பட்டு கட்டுமான பணிகள் தொடங்கும் என தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.